ஆசி லெஜண்ட்ஸை பத்தி பேசும்போது டிராஃபில யார் பேர் இருக்கோ அவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறது தானங்க மரியாதை. ஆலன் பார்டர் ஒரு பிளேயரா ஆலன் பார்டர் கன்னு மாதிரி நின்னவர். ஃப்ளம்பாயண்டான பேட்டிங், அப்படியே போயட்ரி இன் மோஷன், இப்படிலாம் அவரோட ஆட்டத்தை வர்ணிக்க முடியாது. ஆனா மனசு வச்சுட்டாரு, ஜெயிக்காம விட மாட்டாரு. மனுஷன் பல ரெக்கார்டுகளை சுக்கு நூறா உடைச்சிருக்காரு. ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் படுமோசமா இருந்த ஒரு சமயத்துல தான் அந்த டீமோட கேப்டன் பதவி இவரை தேடி வந்துச்சு. அதுக்காகலாம் நம்ம ஆளு அசரவே இல்லை, சவாலை சந்தோஷமா ஏத்துக்கிட்டாரு. ஆஸ்திரேலியா பார்த்த பல பிரபலமான வெற்றிகள் இவர் ஜெயிச்சு கொடுத்தது. அவங்களோட வளர்ச்சிக்கு விதை போட்டது இவரு. அவரோட கரியர்ல மிக முக்கியமான தருணம் 1987ல இந்தியாவில் ஆஸ்திரேலியா உலக கோப்பையை ஜெயிச்ச தருணம். இதுவரைக்கும் இந்தியாவை எதிர்த்து ஒரு கேப்டனா எந்த டெஸ்ட் போட்டியையும் ஆலன் பார்டர் இழந்தது கிடையாது. ஒரு தலைவனா ஆலன் பார்டர் மேலும் 2 எதிர்கால ஆஸ்திரேலிய கேப்டன்களை உருவாக்கி கொடுத்தார். ஒன்னு மார்க் டெய்லர், இன்னொன்னு ஸ்டீவ் வா. கிரிக்கெட்ல இருந்து அவரோட ஓய்வு அறிவிக்கும் போது டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்ல லீடிங் ரன் ஸ்கோரர்ங்கிற பெருமை அவர்கிட்ட இருந்துச்சு. பிற்காலத்துல அதை உடைக்கிறதுக்கும் ஒருத்தர் வந்தாரு. ஆனா அவரை பத்தி அப்புறமா பேசுவோம். ஒவ்வொரு வருஷமும் சிறந்த ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் வீரருக்கு ஆலன் பார்டர் மெடல் கொடுக்கப்படுது. இதை விட மிகச் சிறப்பான ஒரு மரியாதையை அவரோட பெயருக்கு வேற யாரும் கொடுக்கவே முடியாது. Ricky Ponting, Michael Clarke, Steve Smith எல்லாருமே 4 முறை ஆலன் பார்டர் மெடலை ஜெயிச்சிருக்காங்க. கரண்டா அந்த மெடல் மிஷல் மார்ச் கிட்ட இருக்கு. இன்னைய தேதியில ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்குதுன்னா அதுக்கு பலமான அடித்தளம் போட்டது ஆலன் பார்டர்னு தைரியமா சொல்லலாம்.